வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகரிக்கும் அஸ்வெசும கொடுப்பனவு ஜனாதிபதியின் அறிவிப்பு. அரச ஊழியர்களுக்கு ஜனாதிபதியிடமிருந்து மகிழ்ச்சியான செய்தி, அதிகரிக்கும் சம்பளம். நாட்டில் அரிசி விற்பனைக்கான வரையறை குறித்து வெளியான தகவல். எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்து முதல் நாளே சர்ச்சையை கிளப்பினார் அர்ஜுனா. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு நீதிமன்றம் பிடியாணை. பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. குறைக்கப்படும் விமான பயண சீட்டின் கட்டணம் மகிழ்ச்சி தகவல். தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். 2024ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க உறுதியளித்துள்ளார். கூட்டுறவு வலையமைப்பை மீண்டும் பலப்படுத்துவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரில் தனது கன்னி அமர்விலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். கொள்கை பிரகடனத்தில் ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளதாவது, 4 மில்லியன் சுற்றுலா பயணிகளை வரவழைத்து $8 மில்லியன் பொருளாதாரத்தை உருவாக்குவதே தற்போதைய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு. அத்துடன் 5 வருடங்களுக்குள் தகவல் தொழில்நுட்பத்துறையுடன் தொடர்புடைய நிபுணர்களின் எண்ணிக்கையை 2 லட்சமாக உயர்த்த எதிர்பார்க்கப்படுவதாகவும், தகவல் தொழில்நுட்பத்துறையின் ஏற்றுமதி வருமானம் $5 பில்லியன் அதிகரிக்கப்படவுள்ளது. திறமையான பொதுச்சேவை, மக்களின் நல்வாழ்வுக்காக செயற்படும் பொதுச்சேவை இந்த நாட்டில் மீண்டும் நிலைநாட்டப்பட வேண்டும் என நாங்கள் நம்புகிறோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்காக அரச ஊழியர்களிடமிருந்து எமக்கு பலமான ஆணை வழங்கப்பட்டுள்ளதாக நான் நினைக்கிறேன். அத்துடன் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுர தெரிவித்துள்ளார். அந்த வகையில் 2024ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு அதிகரிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி அறிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் ஊடாக அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் ஆற்றிய கொள்கை பிரகடன உரையின் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். வலுவான அரச சேவையின்றி நாடு ஒருபோதும் முன்னோக்கி செல்ல முடியாது எனவும் ஜனாதிபதி இதன் போது குறிப்பிட்டார். மேலும் நாட்டின் அரச சேவை தொடர்பாக மக்கள் அதிருப்தியில் உள்ளார்கள். தற்போதைய அரசாங்கமே அதிகப்படியான அரச சேவையாளர்களின் ஆதரவை பெற்ற அரசாங்கமாகும். அந்த வகையில் திருப்திகரமான அரச சேவை துறையை கட்டியெழுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி இதன் போது குறிப்பிட்டார்.
மேலும் வறுமை நிலையில் உள்ள மாணவர்களின் கல்வி மேம்பாட்டுக்காக விசேட கொடுப்பனவுகள் வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி மேலும் குறிப்பிட்டார். நாட்டில் அரிசி விற்பனை வரையறுக்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளன. குறிப்பாக பிரபல சூப்பர் மார்க்கெட்டுகளில் ஒருவருக்கு விற்பனை செய்யக்கூடிய அரிசியின் அளவு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் தகவல்கள் பரிமாறப்பட்டுள்ளன. ஒருவருக்கு அதிகபட்சமாக 3 கிலோ அரிசியே விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தினால் இவ்வாறு தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக சில சமூக ஊடகங்களில் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. எனினும் இவ்வாறு அரசாங்கம் அரிசி விற்பனையில் எவ்வித வரையறைகளையும் நடைமுறைப்படுத்தவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் தற்போது அரிசி வகைகளுக்கு தட்டுப்பாடு நிலவி வருகிறது. எவ்வாறெனினும் இந்த தட்டுப்பாடு காரணமாக அரசாங்கம் அரிசி விற்பனையை வரையறுத்து உள்ளதாக வெளியாகும் தகவல்களில் உண்மை இல்லை என தெரிவிக்கப்படுகிறது. அரிசி விற்பனையை வரையறுத்து உள்ளதாக பிரதான ஊடகங்களில் செய்தி வெளியிடப்படவில்லை. அரிசி விற்பனையை வரையறுப்பதற்கு எவ்வித உத்தரவுகளும் பிறப்பிக்கப்படவில்லை என அரசாங்க தரப்பில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. சந்தையில் அரிசிக்கான கிராக்கி அதிகரித்துள்ள காரணத்தினால் அந்த அளவுக்கு நிரம்பல் செய்ய முடியாத நிலை காணப்படுவதாகவும் இதனால் அரிசியின் விலைகள் அதிகரித்து செல்வதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த அரிசிக்கான தட்டுப்பாடு செயற்கையாக மேற்கொள்ளப்பட்டுள்ளது என வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா நாடாளுமன்றம் சென்ற முதல் நாளிலேயே சர்ச்சையை ஏற்படுத்தும் விதமாக நடந்து கொண்டுள்ளார். இது தொடர்பான காணொளி தற்போது சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருவதுடன் இந்த சம்பவம் சிங்கள ஊடகங்களிலும் அதிக கவனத்தை ஈர்த்துள்ளது. 10வது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு இன்று காலை 10 மணிக்கு சம்பிரதாயபூர்வமாக இடம்பெற்றது. இதன்போது சபாநாயகர், பிரதி சபாநாயகர், எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட நியமனங்கள் மேற்கொள்ளப்பட்டதுடன் நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டனர். இதன்போது வைத்தியர் அர்ஜுனா எதிர்க்கட்சித் தலைவரது ஆசனத்தில் சென்று அமர்ந்துள்ளார். உடனடியாகவே நாடாளுமன்ற ஊழியர்கள் இது எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனம், எனவே அந்த இடத்திலிருந்து நகருமாறு தெரிவித்த போதும் அவர் அதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வின் முதல் நாளன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி, எதிர்க்கட்சித் தலைவர், முன்னாள் ஜனாதிபதிகள் ஆகியோருக்கு சம்பிரதாயபூர்வமாக ஒதுக்கப்பட்ட ஆசனங்களை தவிர ஏனைய ஆசனங்களில் அமர முடியும். இவ்வாறான நிலையில் வைத்தியர் அர்ஜுனா எதிர்க்கட்சித் தலைவரின் ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு நாடாளுமன்ற ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இந்த விடயம் சிங்கள ஊடகங்களிலும் பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச வேறொரு ஆசனத்தில் அமர்ந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு கொழும்பு மேலதிக நீதவான் பசன் அமரசேன பிடியாணை பிறப்பித்து உத்தரவிட்டுள்ளார். குறித்த பிடியாணை இன்றைய தினம் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வெள்ளவத்தையைச் சேர்ந்த சுப்பிரமணியன் மனோகரன் என்ற வர்த்தகர் 2 கோடி ரூபாய் பெறுமதியான காசோலைகளை வழங்கி மோசடி செய்ததாக டக்ளஸ் தேவானந்தா செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத காரணத்தினால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு ரகசிய காவல்துறையினரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் டக்ளஸ் தேவானந்தா நோய்வாய்ப்பட்டிருப்பதனால் அவர் நீதிமன்றில் முன்னிலையாக மாட்டார் என அவர் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சம்பத் ஹேவாபத்ரன தெரிவித்துள்ளார். எனினும் டக்ளஸ் தேவானந்தாவின் சுகவீனம் தொடர்பான மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்கப்படாத காரணத்தினால் இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இருதரப்பு வாதத்தையும் பரிசீலித்த கொழும்பு மேலதிக நீதவான் சாட்சிக்கு பிடியாணை பிறப்பித்து விசாரணையை ஜனவரி 23ஆம் திகதிக்கு ஒத்திவைத்தார். 2024ஆம் ஆண்டு பாடசாலைகளுக்கான மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் நாளையுடன் நிறைவடைகின்றன. இதற்கமைய அரசு மற்றும் அரச அனுசரணையின் கீழ் இயங்கும் அனைத்து தமிழ் மற்றும் சிங்கள பாடசாலைகளுக்கு நாளை விடுமுறை வழங்கப்படவுள்ளது. அத்துடன் முஸ்லிம் பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் முதலாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 13ஆம் திகதியுடன் நிறைவடைகின்றன. அதன்படி அனைத்து பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்ட கற்றல் செயற்பாடுகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் 2ஆம் திகதி ஆரம்பிக்கப்படும் என கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை திட்டமிட்டபடி நவம்பர் 25ஆம் திகதி ஆரம்பமாகும் என கல்வி அமைச்சு அறிவித்துள்ளது. இது தொடர்பில் கல்வி அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை ஒத்திவைக்குமாறு பல்வேறு தரப்பினர் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர். இருந்த போதிலும் இலங்கை பரீட்சைகள் திணைக்களம் கடந்த மார்ச் மாதம் எடுத்த தீர்மானத்தின்படி உயர்தர பரீட்சைக்கான அனைத்து ஆயத்த பணிகளும் ஏற்கனவே நிறைவடைந்துள்ளதாக அந்த அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த பரீட்சை நடைபெறும் திகதிகளுக்கு அமைய அடுத்து வரும் சாதாரண தர பரீட்சை உள்ளிட்ட பல பரீட்சைகளுக்கான திகதிகள் முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உயர்தர பரீட்சை ஒத்திவைக்கப்பட்டால் ஏனைய பரீட்சைகளுக்கான திட்டமிடல் முற்றிலும் ஒழுங்கற்றதாக மாறிவிடும் என்றும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு வேலைக்கு செல்லும் தொழிலாளர்களிடம் வசூலிக்கப்படும் விமான பயண சீட்டின் கட்டணத்தை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் கட்டணத்தை 1 லட்சத்தில் இருந்து 75,000 ரூபாவாக குறைக்க உள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. பழைய முறையில் நவம்பர் மாதம் வரை விமான பயணச்சீட்டின் முன்பதிவு செய்யப்பட்டதால் புதிய முறையை டிசம்பர் மாதம் முதல் நடைமுறைப்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இஸ்ரேல் மற்றும் கொரிய வேலைகளுக்கு விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மூலம் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் மூலம் விமான பயணச்சீட்டு வழங்கும் முறை தொடர்பில் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன.
இதனால் சில விமான டிக்கெட் வாங்குபவர்களுக்கு நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமான பயணச்சீட்டுகளை நேரடியாக கொள்வனவு செய்ய ஏற்பாடு செய்து அதற்கான கட்டணத்தை குறைத்துள்ளது. ஏறக்குறைய ஒரு மாதத்தில் 500 விமான டிக்கெட்டுகள் வாங்கப்பட்டன. ஒரு டிக்கெட்டுக்கு ரூபாய் 75,000 முதல் 90,000 வரை கட்டணம் வசூலிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தங்க நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 7,74,536 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலையானது 27,330 ரூபாவாக பதிவாகியுள்ள அதேவேளை 24 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,18,600 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதே போல 22 கேரட் தங்கம் கிராம் ஒன்றின் விலை 25,060 ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் 22 கேரட் தங்க பவுன் ஒன்றின் விலை 2,00,450 ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதிகரிக்கும் அஸ்வெசும கொடுப்பனவு ஜனாதிபதியின் அறிவிப்பு. அரச ஊழியர்களுக்கு ஜனாதிபதியிடமிருந்து மகிழ்ச்சியான செய்தி. அதிகரிக்கும் சம்பளம். நாட்டில் அரிசி விற்பனைக்கான வரையறை குறித்து வெளியான தகவல். எதிர்க்கட்சித் தலைவர் ஆசனத்தில் அமர்ந்து முதல் நாளே சர்ச்சையை கிளப்பினார் அர்ஜுனா. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு நீதிமன்றம் பிடியாணை. பாடசாலை விடுமுறை தொடர்பில் கல்வி அமைச்சின் அறிவிப்பு. குறைக்கப்படும் விமான பயண சீட்டின் கட்டணம் மகிழ்ச்சி தகவல். தங்க நகை வாங்க காத்திருப்போருக்கு வெளியான தகவல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.